அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஆண்டினுடைய ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளானது இவர்களுக்கு சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய அமைப்பானது இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களை வந்து மீண்டும் கொடுக்க போகின்றதா, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை வந்து இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் மனதில் இருக்குது அப்படின்னா ஏதாவது கடவுளினுடைய திருநாமங்களை மறக்காமல் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தடைகளும் இழுபறி நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காணப்படும். அதே போல் இந்த சூரியன் பயிற்சியானது இப்பொழுது வந்து ஏற்படுது. இந்த ஒரு பயிற்சியும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய நிலைமையை வந்து அனுகூலமாக வந்து மாற்றக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் பொதுவாக வந்து பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்களாக வந்து இருக்குங்க. கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட கொஞ்சம் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா செலவுகளும் குடும்ப பொறுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படுகிறது. ஸோ அதனால் உங்களுடைய செலவுகளை எப்படி குறைக்க வேண்டுமோ அதை நீங்கள் முன்கூட்டியே யோசித்து கொண்டு நீங்கள் வீண் செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் செலவுகள் திடீரென்று ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கலாம். இந்த ஒரு மாதங்கள் கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக வாக்குவாதத்தில் வந்து ஈடுபடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதற்குரிய பலன்களானது வந்து கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக திருமண பேச்சுவார்த்தைகள் இழுபறியாக இருப்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகளானது சாதகமாக வந்து இருக்க போகிறது. பூர்வீக சொத்தில் இருந்த அந்த சிக்கல்களானது நீங்கி உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வியாபார வேலை சம்பந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றத்தை விரும்பினால், குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு வேலை தேட விரும்பினால் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி செய்யலாம்.
எதிர்பாராத செலவுகள், குறிப்பாக உடன் பிறந்தவர்களால் திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் செலவுகளானது வந்து அதிகரிக்கும். கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா பேசுவதை தவிர்ப்பது பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க உதவும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொண்டு நடக்க முயற்சி செய்யுங்கள். அதே போல் கணவன் மனைவியினுடைய உறவில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளானது வந்து ஏற்படலாங்க. விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏற்ற இறக்கங்கள் மற்றும் அனுகூலமற்ற சூழலானது ஏற்பட்டால் கூட வேலை மற்றும் தொழில் ரீதியாக அற்புதமான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து சஞ்சரிக்க இருக்கிறதுனால நீங்கள் வேலை மாற விரும்புனீங்க அப்படின்னா இப்பொழுது அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இடமாற்றங்கள் விரும்பக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக வந்து செய்து கொள்ளலாம். வியாபாரம் மற்றும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு சிக்கலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராது. அதே போல் பெரிய அளவுக்கு லாபங்களும் ஈட்ட முடியும். இந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது வந்து நடைபெறலாம். அதே போல் உடல் ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் வீண் கவலைகள் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்து தடைகளானது நீங்கி உங்களுக்கு சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியுங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான நிலைகளானது இப்பொழுது காணப்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகளானது விலகுங்க. போட்டிகளானது உங்களுக்கு குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகளானது உங்களுக்கு நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகங்கள் தொடர்பான அலைச்சலும் உங்களுக்கு குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான போக்கே வந்து பார்த்தீங்கன்னா காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மன வருத்தங்களானது நீங்கும். பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்களை குறித்து கவலைகளானது உண்டாகலாம். பெண்களுக்கு வீண் செலவுகளானது உங்களுக்கு குறையும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். திறமையான செயல்கள் மூலமாக எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து நடந்து முடியும். கலைத்துறையினர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது எல்லா நன்மைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தடையின்றி வந்து பெறப்போகின்றீர்கள். அதே போல் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த ஒரு நோயானது இப்பொழுது விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரங்களானது உங்களுக்கு குறையலாங்க. வரக்கூடிய உபரி வருவாயால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடைக்கப்படும். அரசியல் துறையினருக்குமே புதிய ஒப்பந்தங்களானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் தயக்கமின்றி வந்து செய்யலாம். அதே போல் நட்பு வட்டங்களானது இப்பொழுது பெருகும். எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா விலகி செல்வார்கள். மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த முன்னேற்றத்திற்கு இருந்த முட்டுக்கட்டைகளானது விலகும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காரியங்களை வந்து சாதிக்கக்கூடிய ஆற்றலும் மிக்கவர். அதே போல் இந்த ஆடி மாதத்தில் எடுத்த காரியத்தை வந்து பார்த்திங்கன்னா சாமர்த்தியமாக பேசி வெற்றிகரமாக வந்து செய்து முடிப்பீர்கள். நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு நன்மையாக வந்து இருக்குங்க.
கூர்மையான மதிநுட்பத்தினால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப எளிதாகவே வந்து தீர்த்து விடுவீர். பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல ஒரு முடிவிற்கு வருங்க. அதே போல் தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக வந்து நடக்கும். பார்ட்னர்களுடைய ஒத்துழைப்போ உங்களுக்கு வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்ய முற்படுவீர். அதே போல் ஏற்றுமதி சம்பந்தமான துறையினருக்கு நல்ல லாபங்களானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது வந்து செய்து முடிவீர்கள். அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பலன்களானது ஏற்படுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை உங்களுக்கு கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் நற்பெயர்களை நீங்கள் எடுப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். அதே போல வெளிநாட்டு ஒப்பந்தங்களை நீங்கள் பெறுவீர்கள். லாபங்களானது உங்களுக்கு பெருகும். மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாயும் உண்டு. சோதனைகள் வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் இருக்குங்க. உல்லாச பயணங்களில் நாட்டங்களானது வந்து செல்லும். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகள் கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டங்களானது உண்டாகும். வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்களில் வந்து கலந்து கொள்ள நேரலாம். பணவரவுகள் நன்றாக இருக்கும். இழுபறியாக இருந்தவை இப்பொழுது சாதகமாக முடியக்கூடுங்க. தேவையற்ற கவலைகளானது உங்களுக்கு நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகுங்க. கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களானது இப்பொழுது குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை வந்து செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. பாதியில் நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் நீங்கள் தொடங்கலாம். அதேபோல் சிலர் புதிய வீட்டிற்கு குடி போகக்கூடிய சூழ்நிலையானது இப்பொழுது வந்து ஏற்படும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையில் திடீரென்று கருத்து வேற்றுமையும் வந்து உண்டாகலாங்க. பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய தேவையான உதவிகளையும் நீங்கள் இப்போது செய்யலாம். வழக்குகளில் நல்ல ஒரு தீர்ப்புகளானது வரும். பெண்களுக்கு மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமைகள் வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல்களானது குறையுங்க. மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் வந்து பங்கேற்கும் பொழுது கொஞ்சம் கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துணிச்சலாக எதையுமே வந்து நீங்கள் செய்து முடித்து காரிய வெற்றியும் அடைவீர்கள். மற்றவர்களுடன் இருந்த பகைகளானது நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களும் உங்களுக்கு தீருங்க. பணவரவுகள் கூடும். அரசாங்கம் மூலம் லாபங்களானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வுகள் நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகலாம். தொழில் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து தீரப்போகிறது.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியினுடைய தொடர்பான கஷ்டங்களானது இப்பொழுது குறையும். குடும்பத்தில் மரியாதையும் கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளும் இருக்கும். அதே போல கணவன் மனைவிக்கிடையில் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளானது இப்பொழுது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர்கள். அதே போல தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது என்றாலுமே சிற்சில வாக்குவாதங்கள் வந்து இருக்குங்க. எதிலும் அளவோடு நீங்கள் ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள் வந்து இருக்காது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.